ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போலீற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு பஞ்சமகா யோகங்கள்ல ஒன்றானது ருசக யோகத்தை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். ருசக யோகம் என்றால் செவ்வாய் தரக்கூடிய யோகமாகும். ஒரு ஜாதகருக்கு வந்து லக்ன கேந்திரமான 1, 4, 7, 10 வந்து செவ்வாய் பகவான் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தானா அதுக்கு அர்த்தம் என்னன்னா ருசக யோக அமைப்புல ஜாதகருக்கு இருக்காரு, அவங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ருசக யோகம் அந்த ஜாதகருக்கு இருக்கு, அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ஜாதகர் வந்து நல்லா புத்தி கூர்மை உடையவராகவும் புத்திசாலியாகவும் நல்ல உயர் பதவியிலும் இருப்பார். செல்வம் செல்வாக்கு ஊர் பெரிய மனிதராக அந்த ஜாதகர் இருப்பார். பெரிய தொழில் அதிபராக அந்த ஜாதகர் இருப்பார். பெரிய வியாபாரியாகவும் அந்த ஜாதகர் இருப்பார். அப்புறம் புகழ்பெற்ற வீர விளையாட்டில் இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி புகழ்பெற்ற வீர விளையாட்டில் அந்த ஜாதகர் இருப்பார். அடுத்தது காவல்துறை மற்றும் இராணுவ துறையில் வந்து உயர் பதவியில் அந்த ஜாதகர் இருப்பார். அதே போல் எக்ஸ்டேட் மலைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, மலைப்பகுதியில் எக்ஸ்டேட்லாம் வாங்கி போட்டிருக்காங்க, அவங்க எக்ஸ்டேட்டில் வந்து தொழில் அதிபராக இருக்காங்க அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல மலைப்பகுதியெலாம், அந்த மாதிரி நிறைய இடங்கள் வாங்கி போட்டிருப்பாரு. இந்த மாதிரி யோகா அமைப்பெல்லாம் அந்த ஜாதகருக்கு அந்த ருசவ யோகா அமைப்பில் செவ்வாய் இருந்தானா அந்த ஜாதகருக்கு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நல்லா நல்லா கொடுப்பாங்க. இப்போது அந்த ருசக யோகா அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு சில லக்னங்களுக்கு வந்து நான் சொல்கிற அமைப்பு ஓரளவு அப்படியே பொருந்துங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ எந்தெந்த லக்னத்துக்கு வந்து இந்த பலன் அதிகமாகும், மற்ற லக்னத்துக்கு வந்து கொஞ்சம் மத்தியமே பலன் கொடுத்தாலும் ஓரளவு சுமாராக கொடுப்பாங்க. அது எந்தெந்த லக்னத்துக்கு வந்து நல்ல யோக பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு இப்போ உதாரண கட்டம் மூலமாக நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன், சரிங்களா? இப்போ ஒன்றொன்னா பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மேச, அதாவது மேச லக்னத்தை நான் எடுத்துக்கிறேன். மேச லக்னத்துக்கு அவர் லக்னாதிபதியாகவும் லக்னத்திலேயே அவர் இருப்பதால இது ருசக யோகா அமைப்புல இந்த ஜாதகருக்கு வரும், சரிங்களா? இது நல்ல அமைப்பு. அடுத்தது இந்த லக்னத்துக்கு பத்தாம் இடமான தசம கேந்திரத்துல ஜாதகருக்கு செவ்வாய் உச்சம் பெறுவார். இந்த அமைப்புக்கு இந்த லக்னத்துக்கு இரண்டு இடத்துல ஆட்சியாகவும் உச்சமாகவும் வர்றதுனால இந்த லக்னத்துக்கு நல்ல யோக பலன்களே இந்த ஜாதகர் இந்த செய்வார் அவருடைய திசா காலங்கள், சரிங்களா? அடுத்த லக்னமானது கடக லக்னத்துக்கு வந்து செவ்வாய் வந்து இங்கு உச்சம் பெறுவார். 7ல உச்சம் பெறுவார். இந்த கடக லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல உச்சம் பெறும் அமைப்பு வந்து நல்ல யோக பலன்களே அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அதே போல 10ஆம் இடத்துலையும் ஆட்சி பெறுவார். கடக லக்னத்துக்கும் நல்ல யோக பலன்களே தசம அதாவது கேந்திர அமைப்புல இருக்கிறது. 7ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் செவ்வாய் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்கிறது. இந்த யோக பலனை நல்லா சிறப்பாகவே கொடுப்பாரு. சரிங்களா? இப்போ அடுத்த லக்னத்தை சொல்றேன். இப்போ சிம்ம லக்னத்துக்கு வந்து சிம்ம லக்னத்துக்கு இவர் செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார். இந்த யோகமும் நல்ல பலன்களே கொடுப்பார். இவருக்கு செவ்வாய்க்கு வந்து இவர் 9ஆம் அதிபதியா பாக்யாதிபதியாகவும் வர்றதுனால சுகாதிபதியாக இருக்கிறதுனால இவர் ருசவ யோக அமைப்பில் இருக்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால செவ்வாய் திசை இந்த சிம்ம லக்னத்துக்கு நல்ல யோக பலன்களையே கொடுக்கும். சரிங்களா? அடுத்த லக்னமானது இப்போ நான் வந்து சொன்னேன் இல்லைங்களா, மேச லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம். இந்த லக்னத்துக்கு வந்து 3 லக்னத்துக்கு வந்து இந்த யோகம் வந்து நல்ல பலன்களே கொடுக்குங்க. இந்த யோக பலன் வந்து சிறப்பாக கொடுக்குற அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த 3 லக்னத்துக்கும் இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, 1 2 3, இந்த 3 லக்னங்களுக்கும் வந்து நல்ல சிறப்பான பலனையே அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். இப்போது அதை விட அடுத்த மத்தியம பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ துலா லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இங்க துலா லக்னத்துக்கு வந்து 4ஆம் இடத்துல உச்சமாகவும் லக்னம் 7ஆம் இடமானதை ஆட்சியாகவும் வருவார். இந்த அமைப்பு அப்படிங்கிறது ஓரளவு நல்ல பலன்களே கொடுக்கும். அதாவது அடுத்த, ஏன்னா இந்த சுக்கிரனுக்கு 2 7ஆம் அதிபதியாக வர்றதுனால இவருக்கு வந்து மத்தியமையான பலன் அடுத்த பலன் அளவு கொடுப்பார். சரிங்களா? செவ்வாய் ருசவ யோகா அமைப்பு.
இங்கே வந்து துலா லக்னத்துக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, செவ்வாய் 4ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் இருக்கிறது மதிமையான பலன் தான் கொடுக்கும் அப்படின்னு. இதுக்கு ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கணும் அப்படின்னா லக்னாதிபதியோடையோ 5ஆம் அதிபதியோடையோ அல்லது 9ஆம் அதிபதியோடோ அந்த செவ்வாய் ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டுட்டா அவங்களுடைய பார்வையில் இருந்தானா இந்த லக்னத்துக்கும் வந்து அவங்க நல்ல யோக பலன்களே கொடுப்பார். சரிங்களா? அடுத்த லக்னமானது கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று ஆட்சி பெற்று யோகா அமைப்பில் இருக்காரு. இவங்களுக்கும் நல்ல யோக பலன்கள் கொடுப்பாங்க. தொழிலதிபர்களாக வருவாங்க அப்படிலாம் நான் சொன்னேன் இல்லைங்களா. அதெல்லாம் இந்த மாதிரி 10ஆம் இடத்துல வந்து செவ்வாய் திக்பலம் பெற்று இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாங்கன்னா, இந்த யோகா அமைப்பில் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு நல்ல யோக பலன்களே கொடுப்பாரு. அதுக்கு லக்னாதிபதியும் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. லக்னாதிபதியும் நல்லா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு நல்ல யோக பலன்களே அந்த ஜாதகருக்கு இந்த திசா காலங்களில் கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு லக்னத்திலேயே செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பார். அதே போல 4ஆம் இடத்துலையும் ஆட்சி பெறுவார். இந்த லக்னக்காரங்களுக்கும் ஓரளவு நல்ல பலன்களே கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த யோக பலன்கள் நல்லாவே இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தாங்க இந்த லக்னத்துக்கு முதல் தர யோகம்னா அந்த 3 லக்னத்துக்கு யோகரா அந்த அவர் வருவார், நட்பு கிரகமாகவும் வருவார். அப்படிங்கிறதுனால மேஷம், கடகம், சிம்மம் இந்த லக்னக்காரங்களுக்கு வந்து முதல் தர யோகா அமைப்பும் கொடுப்பாரு. அந்த இடத்துல வந்து செவ்வாய் வக்கரமாகி இருக்கக்கூடாது, பாவ கிரகங்கள் கூட சேர்ந்து இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அந்த 3 லக்னத்துக்கும் வந்து நல்ல யோக பலன்கள் அந்த செவ்வாய் தன்னுடைய திசையில கொடுப்பாரு. அதே போல இப்போ நான் சொன்னேங்களா, கும்பம், மகரம், துலாம் இந்த மாதிரி லக்னங்கள்லாம் நான் சொன்னேன் இல்லைங்களா. இந்த லக்னத்துக்கு வந்து அடுத்த படிநிலை அமைப்பு கொடுப்பாரு. அந்த திசா காலங்களில் கொஞ்சம் மதிமையான பலன் அங்கே சிறப்பாக கொடுத்தானா இங்கே கொஞ்சம், ஏன்னா பகை கிரகமாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வருவார். ஆனால் துலா லக்னத்துக்கு ஓரளவே கொடுப்பார். சரிங்களா? அந்த 5 9ஆம் அதிபதிகளோட சம்மந்தப்பட்டுட்டானா ஓரளவு நல்ல பலன்களே அந்த லக்னத்துக்கும் கொடுப்பாரு. சரிங்களா? இதுதாங்க யோக பலன்கள் கொடுக்குற அமைப்பு. இந்த ருசவ யோகம் செவ்வாய் தரக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த மாதிரி அமைப்பில் தாங்க இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.